Welcome to Raj. So இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டிஎன்பிஎஸ்சியோட குரூப் டூவோட மெயின்ஸுக்கு உண்டான கேள்வி நம்ம பார்த்துட்ருக்கோம். கேள்வி எண் இருபது. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேள்விகள் பார்க்கலன்னா மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மற்ற அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன், அது மூலமாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டின் பாருங்கள். மின் உற்பத்தியில் நீர் மின்னாக இருக்கட்டும், வெப்பம் மூலமாக இருக்கட்டும், தென் காற்றாலையாக இருக்கட்டும், சூரிய மின்னாக இருக்கட்டும், உற்பத்தி ஆகியவற்றினுடைய நன்மை மற்றும் தீமைகளை விளக்கமாக எடுத்துரைக்க. ஸோ இந்த நாலு மூலமாக நம்ம எடுக்கக்கூடிய மின்சாரத்தில் என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல சொல்லியிருக்காங்க. மின் உற்பத்தியினுடைய முறைகள் ஒன்று நீரின் மூலமாக எடுப்போம், இன்னொன்று வெப்ப மின், இன்னொன்று காற்றாலை மின், இன்னொன்று சூரிய மின் அப்படின்னு சொல்லிட்டு நாலு சொல்லியாச்சு. அதில் ஃபஸ்ட்டு நீர்மின் உற்பத்தியினுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நன்மைகள், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். இது வந்து தீர்ந்து போகாது, திரும்ப நமக்கு கிடைக்கக்கூடியது. இது ஒரு ப்ளஸ்ஸு. சுற்றுச்சூழலை குறைவாக மாசுபடுத்தும். ஸோ அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது சுற்றுச்சூழலில் இல்லை. நீர் தேக்கங்கள் உருவாக்குவதன் மூலம் பாசன வசதி, குடிநீர் வளங்கள், வெள்ள கட்டுப்பாடு இது எல்லாமே இருக்கும். ஸோ அந்த நீர் தேக்கம் உருவாக்கி அதுலேருந்து நீரை வெளியே வரும்போது இந்த டர்பைனை ரன் பண்ண வச்சு நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணும்போது இந்த நீர் தேக்கத்தினால பாசன வசதி அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். குடிநீர் அப்படிங்கிறத கொடுக்க முடியும். வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது கட்டுப்பாடாக இருக்கும். ஸோ ஸ்டாப் பண்ணி வரும்போது அந்த அளவுக்கு மொத்தமாக ஒரு டேம்லேருந்து வெளியில் வராது, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வரும்போது ஸோ வெள்ளப்பெருக்கு இருக்காது. மின் உற்பத்தி செலவு அப்படிங்கிறது குறைவு, நீண்ட காலத்தில் அதிக லாபகரமானது. ஸோ க இனிஷியலாக வந்து அந்த ப்ராஜெக்ட் உள்ள வந்து லான்ச் பண்ணி கொடுக்குறதுங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமான செலவுலாம் இல்லை, ஓரளவு நமக்கு வந்து நார்மலாக செலவு தான் அப்படின்னு சொல்கிறோம். தீமைகளும் இருக்குது, அது என்னென்னு பாருங்கள். ஸோ பொதுவாக அந்த அணை கட்டுறது அப்படிங்கிறது பொது பொதுவாக வந்து ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த முதலீடு அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, ஸோ இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க அதிக செலவு அப்படிங்கிறது, உற்பத்தி செலவு அப்படிங்கிறது குறைவு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இருக்காது. ஆனால் அந்த டேமை கட்டி அதை வந்து தெளிவாக லான்ச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப செலவுன்னு சொல்லியிருக்காங்க. தென் மக்கள் இடம்பெயர்வு, அந்த டேம் கட்ட வேண்டிய இடத்துல நமக்கு வந்து மக்கள் இருக்க முடியாது. காட்டு வாழ்க்கை பாதிப்பு, ஸோ அந்த விலங்குகளும் அப்படிங்கிறதும் போகும், அந்த மரங்கள் அப்படிங்கிறதும் அழியும். தென் மழை சார்ந்தது, வறட்சி காலத்தில் உற்பத்தி குறைவு. ஸோ மழை இல்லை, தண்ணி இல்லை அப்படின்னா உற்பத்தி அப்படிங்கிறது இருக்காது. நிலநடுக்க அபாயம், ஸோ அந்த மாதிரி நமக்கு நிறைய பள்ளம் தோண்டி ஒரு டேமு கட்டி அது மூலமாக பண்ணும்போது சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ், அதாவது நமக்கு நிலம் சார்ந்த சில நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறது வருவதற்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. தென் வெப்பமின் உற்பத்தி, வெப்பமின் உற்பத்தி நமக்கு வந்து நிலக்கரி, பெட்ரோல் இதை வந்து பயன்படுத்தி அதனுடைய எரிபொருளை வச்சு நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணிப்போம். அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆண்டு முழுவதும் தொடர்ந்து மின் உற்பத்தி. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பெட்ரோல் நிலக்கரி கொடுக்குறோமோ அதை பொறுத்து நமக்கு வந்து ஒரு கண்டினியூஸாக நமக்கு வந்து அவுட்புட் எடுத்துக்க முடியும். தொழில்துறை பகுதிகளுக்கு அருகில் அமைக்கக்கூடிய வசதி, எந்த இடத்துல நமக்கு நீடு இருக்கோ அந்த இடத்துல இதை வந்து அமைச்சுக்க முடியும். தென் ஆரம்ப முதலீடு நீர்மின் உற்பத்தியை விட குறைவு. ஸோ நீர்மின் உற்பத்தியில் நமக்கு வந்து அந்த டேம் கட்டுறதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை விட இதில் கம்மி தான். தீமைகள் என்னென்ன இருக்குது? ஸோ வானிலை, காற்று, மண் மாசுபாடு அதிகம். ஸோ இது மூலமாக எரியும் போது, எரிபொருளை எரிக்கும் போது கண்டிப்பாக வானிலையிலையும் நமக்கு நெகட்டிவ், காற்று, மண் இது எல்லாமே மாசுபடக்கூடிய ஒரு சூழல் வரும். நிலக்கரி போக்குவரத்துக்கு அதிக செலவு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நமக்கு கொண்டு போகும்போது செலவு தான். காலநிலை மாற்றத்திற்கான முக்கிய காரணமாக இது எரியக்கூடிய போது இருக்கும்னு சொல்கிறோம். புதுப்பிக்கத்தக்க இயலாத ஒரு வளமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது மீண்டும் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு அபாயம். தென் காற்றாலை மின் உற்பத்தி, அதில் என்ன பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னா தூய்மையான புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் தான். ஸோ அதனால் பெரிய ப்ளஸ்ஸு. விரைவில் இயங்கும், செயல்பாடு செலவு மிக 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 குறைவு. இது வந்து நன்மையில சொல்லியாச்சு. தீமைகள், காற்றினுடைய வேகத்தை சார்ந்தது, இடைவிடாத மின் உற்பத்தி கிடையாது. ஸோ எப்போ வேணால் ஸ்டாப் ஆகும், திரும்பியும் ரன் ஆகும். அப்படி அதிக நிலப்பரப்பு தேவை. ஸோ அந்த காற்றாலை நமக்கு வந்து ஆரம்பிக்கிறதுக்கு பெரிய ஒரு நிலப்பரப்பு அப்படிங்கிறது தேவை. தென் வந்து ஒலி மாசு அப்படிங்கிறதும் இருக்கும் சவுண்டை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த காற்றாலை மின்சாரத்துக்கு உண்டான பொருளை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒன்று தான். தென் அதுக்கு அடுத்து தமிழ்நாடு கமுதி மிகப்பெரிய மின் உற்பத்தி பூங்காவாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதில் சாரி நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட்ல நாலாவது சூரிய ஒளி மின் உற்பத்தியில் தமிழ்நாடுங்கிறது கமுதி மிகப்பெரிய மின் உற்பத்தி பூங்காவாக செயல்படுதுன்னு சொல்லியாச்சு. தென் அதனுடைய நன்மைகள் பாருங்க. மிகுந்த புதுப்பிக்கத்தக்க தூய்மையான ஆற்றல். ஸோ இது ஒரு ப்ளஸ். இந்தியாவின் சூரிய கதிர்வீச்சு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து எலக்ட்ரிட்டி எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயமா இருக்குது. பராமரிப்பு செலவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. தென் வீடு முதல் தொழிற்சாலை வரை இதை எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து அமைச்சு அது மூலமாக அவுட்புட் அப்படிங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணிக்க முடியும். தீமைகள் பாருங்க. இரவு நேரத்தில் உற்பத்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. சோலார் பேனல்கள் வந்து அதிகமான நிலப்பரப்பு பிடிக்கும். ஆரம்ப முதலீடு அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அதிகம். தென் தூசி பகுதிகளில் செயல்திறன் அப்படிங்கிறது குறைவு. ஸோ அதாவது நமக்கு அந்த மாசுக்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து நிறைய நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். ஸோ தமிழ்நாட்டில் மின் உற்பத்தியில் வந்து வட தமிழ்நாடு அப்படிங்கிற பகுதிகளையும் மின் உற்பத்தி, மேற்கு தமிழ்நாடு, தெற்கு தமிழ்நாடு அப்படிங்கிற எல்லா பகுதிகளையுமே என்னென்ன வகையான மின் உற்பத்தி அப்படிங்கிறது அதிகமாக நடக்குது அப்படிங்கிறதையும் எடுத்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இந்த மேட்டூராக இருக்கட்டும், தென் கயத்தாராக இருக்கட்டும், தென் வந்து ஆழியாராக இருக்கட்டும், தென் கமுதியில் தூத்துக்குடி தெர்மல் அப்படிங்கிற பவர் பிளான்ட்டு. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து சொல்லும்போது நமக்கு எந்த சரௌண்டிங்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அவங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷோ பண்ணுறது உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கொஷினை வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னும் தெளிவாக எடுத்து சொல்லும்போது கண்டிப்பாக ஃபுல் மார்க் அப்படிங்கிறத கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் வரும். தென் முடிவில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பாருங்கள். இந்தியா மற்றும் தமிழ்நாடு சக்தி கலவை முறையை பின்பற்றுகின்றன. ஸோ அதாவது இதில் வந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்கப்பா. சரிங்களா? இது நீர்மின், காற்றாலை, சூரிய மின் போன்றவை பசுமை ஆற்றல் திறனை உயர்த்துகின்றன. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து அந்த நிலக்கரி பெட்ரோல் இல்லாமல் மற்றதை பயன்படுத்தும் போது நமக்கு அந்த அளவுக்கு மாசுக்கள் இல்லை அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்கப்பா. சரியா? ஸோ இந்த மாதிரி கேட்கப்பட்ட கேள்விக்கு நம்ம வந்து இப்படி டெஃபினேஷன் கொடுத்தோம்னா இன்னும் நமக்கு நல்லாவே நமக்கு ஃபுல் ஸ்கோர் கொடுப்பதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இது மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒரு கொஷின் நம்ம ட டிரைவ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், ஒரு கொஷின் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மாதிரி டெய்லி நீங்கள் ரெண்டு கொஷின்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு கீழே டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி கூட எல்லா வீடியோஸும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உண்டான கேள்விகளையும் நம்மளுடைய டெலிகிராம் சேனலை நீங்கள் வந்து எடுத்து பார்த்துக்க முடியும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய டெலிகிராம் சேனலையும் அடைக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் பகிர்ந்துக்கோங்க. ஸோ டூவோட மைன்ஸ் அண்ட் டூ ஏட மைன்ஸ்க்கு ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோஸ் அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம நெக்ஸ்ட் கொடுக்கக்கூடிய வீடியோஸ்க்கு நமக்கும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.